Welcome to Kani Cars திருப்பூருங்க. நம்ம கனி கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோடு, காந்தி நகர் சிக்னல், HP bunk பக்கத்துலேயே இருக்குதுங்க. நமக்கு வந்து புதுசாக ஒரு 15 வண்டியாட்ட தீபாவளிக்கு வந்து நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்ம நேரில் வரவங்களுக்கு வந்து நம்ம விலையை வந்து கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். நம்ம கம்மி பண்ணி தரலாங்க. வாங்க, நம்ம ஒரு 15 வண்டி புதுசாக வந்து வண்டி பார்க்கலாங்க. செல்டோஸுங்க, ஆட்டோமேட்டிக் கியரு, டீசல் வண்டிங்க. 2020 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லேக்ஸ் கேட்குறேங்க. நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இதுக்கு நம்ம பேங்க் லோனும் பண்ணி தரலாம், லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் வசதி பண்ணி தரலாங்க. ஹுண்டாயில் இயான் மாடலுங்க. 2013, செகண்ட் ஓனர் கண்டிஷனே இருக்குங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 70,000 தான் ஓடி இருக்குது. இதோட பாடி கண்டிஷன் தெளிவாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. ஹுண்டாயில் இயானு 2013 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 2,40,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பேங்க் லோனும் ஆப்ஷன் பண்ணி தரலாங்க. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, விடிஐ மாடலு, 2014, டீசல் வண்டிங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனே இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா 1,20,000 ஓடி இருக்குது. இதோட பாடி கண்டிஷன் ரொம்பவுமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம நாலு டயருமே புதுசு போட்டிருக்கோம். நாலு அலாய் வீல் போட்டிருக்கு. இதோட இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா சீட் கவர் போட்டிருக்கு. Reverse camera, touch screen set எல்லாமே இருக்குது இந்த வண்டிக்கு. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இந்த பாடி கண்டிஷன் ரொம்பவுமே தெளிவாக இருக்குது. இதோட மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட்டில் டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 4,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நமக்கு நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. பெட்ரோல் வேரியண்ட்டே இருக்குது. 2014 மாடலு, TN 66 Coimbatore நம்பருங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000 தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம நாலு டயருமே புதுசு போட்டிருக்கிறோம். இதோட பாடி கண்டிஷன் ரொம்பவுமே தெளிவாக இருக்கும். AC, power steering, power window வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும் இந்த வண்டிக்கு. நம்ம சீட் கவர் புதுசாக போட்டிருக்கிறோம். மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. பெட்ரோல் வேரியண்ட்லேயே ஜீரோ மெயின்டெனன்ஸ் வந்துடும். பெட்ரோல் வண்டியில் வந்து மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸில் ஜீரோ மெயின்டெனன்ஸ் வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம 4,60,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க, 2012 மாடல், விஎக்ஸ்ஐ மாடலுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 56,000, சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இதில் நாலு டயருமே புதுசு போட்டிருக்கிறோம். இதோட பாடி கண்டிஷன் ரொம்பவுமே தெளிவாக இருக்கும். இல்லை AC, power steering, power window வந்துடும். இதோட மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு பெட்ரோல் வேரியண்ட்லேயே இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் நம்ம 3,90,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க, டீசல் வண்டிங்க. 2010, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் நம்பர்லேயே இருக்குதுங்க. நாலு வீல் அலாய் வீல் போட்டிருக்கு. நாலு டயருமே ஒரு 80% இருக்குதுங்க. இன்டீரியர் பார்த்துட்டிங்கன்னா சீட் கவர் புதுசு போட்டிருக்கோம். AC, power steering, power window இருக்குது. பாடி கண்டிஷன் ரொம்பவுமே தெளிவாக இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கிற வண்டிங்க.
ஃபோர்டு ஃபீஸ்டா 2010, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தா நம்ம 1,90,000 கோட் பண்ணுறோம். ஹுண்டாயில் சாண்ட்ரோங்க, 2009 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. AC, power steering, power window வந்துருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தா 1,90,000 கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். மாருதி ஆல்டோ K10ங்க, விஎக்ஸ்ஐ மாடலு, 2011, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குங்க. AC, power steering, power window வந்துருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,30,000 கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாம். டாடா இண்டிகாங்க, 2003 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. டீசல் வண்டிங்க இது. இதோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். AC, power steering, power window வந்துடும். இதோட பாடி கண்டிஷன் ரொம்ப தெளிவாக இருக்குது. டீசல் வண்டிங்க. இதோட மைலேஜ் பார்த்தா 20 கிடைக்கிற வண்டிங்க. நம்ம பேட்டரி புதுசு போட்டிருக்கிறோம், நாலு டயருமே புதுசு போட்டிருக்கிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தா 1,20,000 கேட்குறோம். நேரில் வரவங்களுக்கு நம்ம கம்மி பண்ணி தரலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் எட்டியாஸுங்க, 2011 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்குதுங்க. இதோட கிலோமீட்டர் பார்த்தா வெறும் 80,000 தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். டயர் ஒரு 80% வந்துடும். ஃபேன்சி நம்பரு 9090ங்க. ஒரு இன்டீரியர் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, extra seat cover போட்டிருக்கோம். ஃபுல் மேட்டு, கட் மேட் எல்லாமே போட்டிருக்கோம். இதோட மைலேஜ் பார்த்தா 15 கிடைக்கும். லாங் போனால் ஒரு 17 கிடைக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா 3,50,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.